செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே கீழவலம் கிராமத்தில் உள்ள அருள்மிகு திரிபுர சுந்தரி உடனுறை திருவாலீஸ்வரர் திருக்கோவில் கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இத்திருக்கோவில் பல்லவர் காலத்தில் ஞானிகளால் வழிபட்டதும் சோழர் காலத்தில் விரிவுபடுத்தப்பட்டு சிவன் கோவிலாக இருந்து வந்தது. இந்த கோவில் காலப்போக்கில் சிதிலமடைந்து பழுதடைந்தது. இத்திருக்கோவிலை ஊர் மக்கள் ஒன்றிணைந்து புனரமைத்து சீரமைத்து கோவிலுக்கு கும்பாபிஷேகம் நடத்த முடிவு செய்தனர். கும்பாபிஷேக விழாவையொட்டி தமிழ் முறைப்படி கடந்த பதிமூன்றாம் தேதி காலை ஒன்பது மணிக்கு திருவிளக்கு வழிபாட்டுடன் யாக வேள்வி பூஜைகள் தொடங்கின. அதனைத் தொடர்ந்து இரண்டு நாட்களாக முதல் கால வேள்வி பூஜையும் மற்றும் இரண்டாம் கால வேள்வி பூஜைகள் நடைபெற்றன. பதினைந்தாம் தேதி காலை ஒன்பது மணிக்கு வேள்வி பூஜைகள் முடிவுற்று யாகசாலையிலிருந்து கும்பங்கள் புறப்பட்டு கோவிலை வலம் வந்தன. அதனைத் தொடர்ந்து திருக்கோவில் வளாகத்தில் உள்ள விநாயகர், திருவாலீஸ்வரர், திரிபுர சுந்தரி, முருகப்பெருமான் உள்ளிட்ட கோவில் கோபுர கலசங்களுக்கு மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி ஆன்மீக மக்கள் தொண்டு இயக்க தலைவர் அன்பழகன் புனித நீரூற்றி கும்பாபிஷேகம் நடத்தினார். அதனைத் தொடர்ந்து பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டன. விழாவில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் பிரசாதமும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இவ்விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியையும் அம்மனையும் வழிபட்டு சென்றனர்.